வாட்ஸ்அப் ஏஐ நம்பர், இது வந்து ஆட்டோமேட்டிக் மெசேஜ். மேனுவலாக யாருமே உங்களுக்கு மெசேஜ் பண்ண மாட்டாங்க. இது full and full computer system தான். ஹாய்ன்னு மெசேஜ் இந்த மாதிரி கொடுக்கணும். ஆர்டர் நவ்வுன்னு இருக்கும். அந்த ஆர்டர் நவ்வை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு எங்ககிட்ட என்னென்ன கேட்டகரிஸில் பிளான்ட் இருக்குது, ரேட் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் ஆகும். அந்த மென்ஷனுக்குள்ளே நீங்கள் போயிட்டு உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வியூ கார்டு அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வரும். அந்த வியூ கார்டை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு உங்கள் ப்ராசஸிங்லாம் ஆகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். இந்த மாதிரி கொடுக்கும்போது okay, GPay number, how I can pay அப்படிலாம் கேட்டிங்கன்னா இது எந்த மெசேஜஸுமே உங்களுக்கு கொடுக்காது. ஃபில் தி அட்ரஸ்ன்னு இருக்கா, அப்போது நீங்கள் அந்த அட்ரஸை ஃபில் பண்ணணும். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. அது ஓகேன்னு சொன்னால் அக்செப்ட் பண்ணிக்காது. அந்த அட்ரஸை நீங்கள் ஃபில் பண்ணி அடுத்த ப்ராசஸை கொடுத்தீங்கன்னா தான் அது அடுத்து உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னோடய அட்ரஸை நான் ஃபில் பண்ணுற பாருங்கள். நேம் இடத்துல Rose Nursery, full address, அடுத்து பின்கோடு, தென் வந்து உங்களோட city means local town அந்த மாதிரி ஏதாச்சும் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டேட்டு, கண்ட்ரி, லாஸ்ட்டாக ஃபோன் நம்பர். ஃபோன் நம்பர் வந்து வாட்ஸ்அப் நம்பராக இருந்துச்சுன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே கொடுத்துட்டு இந்த ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. 10 நம்பர் இருந்தால் தான் ஃபோன் நம்பர் எடுத்துக்கும். அதை கம்ப்ளீட் கொடுத்துட்டிங்கன்னா அடுத்த ப்ராசஸ் உங்களுக்கு next share the location, delivery location நீங்கள் கொடுத்துருக்கீங்க இல்லையா, அந்த லொக்கேஷனை நீங்கள் லைவ் லொக்கேஷனாக ஷேர் பண்ணணும். அந்த லைவ் லொக்கேஷனை நீங்கள் ஷேர் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து உங்களுக்கு ப்ரொஃபஷனல் கொரியர் டீட்டெயில்ஸ் பற்றி கேட்கும். எஸ்ன்னு நீங்கள் கண்டிப்பாக அதை கிளிக் பண்ணணும். நீங்கள் டைப் பண்ணக்கூடாது, கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்க ப்ராடக்ட்ஸ்க்கு எவ்வளோ கொரியர் சார்ஜஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்டேட் வரும். ஆன்லைன் பேமெண்ட்டா அப்படின்னு கேட்கும். அந்த ஆன்லைன் பேமெண்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டைரெக்டாக பேமெண்ட் ஆப்ஷனுக்கு போகும். ஓகேங்களா? பே பண்ணிட்டீங்கன்னா உங்களோட பேமெண்ட் கம்ப்ளீட்டட் ஆகிடும். தென் இவ்வளோ தான் சிம்பிள் ப்ராசஸ். சிம்பிள் ப்ராசஸ். நீங்கள் பேமெண்ட்லாம் முடிஞ்சிருச்சுன்னா உங்களோட ஆர்டர் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம்.